பாழடைந்த பாதாள சாக்கடை திட்டங்களால் தினம் தினம் பொதுமக்கள் பாதிப்பு அடைந்து வருகின்றனர். உலக பிரசித்தி பெற்ற திருவாரூர் தியாகராஜர் ஆழித்தேர் ஓடும் நான்கு வீதிகளும் சிமெண்ட் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. இதில் பதினோரு வருடங்களுக்கு முன்பு கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு திருவாரூர் நகராட்சியில் பாதாள சாக்கடை திட்டமும் நடைமுறைக்கு வந்தது. அது முதலே பாதாள சாக்கடை திட்டத்தால் திருவாரூர் பகுதி பொதுமக்கள் பல்வேறு இன்னலுக்கு உள்ளாகி வருகின்றனர். அவ்வப்போது பல இடங்களில் பாதாள சாக்கடை நிரம்பி சாலையில் வழிந்தோடுவது வழக்கமாகியுள்ளது. இந்த நிலையில் பாதாள சாக்கடை குழிக்குள் ஏற்படும் அடைப்பு காரணமாக பல்வேறு வீடுகளில் கழிவுநீர் வெளியேற முடியாமல் தேங்கி நிற்கின்றன. இந்த நிலையில் திருவாரூர் வடக்கு வீதியில் புகழ்பெற்ற வணிக நிறுவனங்கள் அருகே உள்ள பகுதியில் பாதாள சாக்கடை வெளியேற வழியில்லாமல் சாலையில் வழிந்து ஓடுகிறது. இதுகுறித்து அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்த பிறகு பாதாள சாக்கடை அடைப்பு ஏற்பட்டதற்கு சிமெண்ட் சாலையை ஹிட்டாச்சி இயந்திரம் மூலம் பெயர்த்து எடுத்து சாக்கடை அடைப்பை நீக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக வடக்கு வீதி பேருந்து நிலையம் அருகே துர்நாற்றம் வீசுகிறது. மேலும் தினம் தினம் திருவாரூர் நகரில் ஏதேனும் ஒரு பகுதிகளில் பாதாள சாக்கடை அடைத்துக் கொள்வதும் அதற்காக அதிகாரிகள் வேலை செய்வதுமாக இருந்து வருகிறது. இந்த பாதாள சாக்கடை திட்டத்திற்காக பொதுமக்களிடமிருந்து ஆண்டுதோறும் ஒரு குறிப்பிட்ட தொகை வசூலிக்கப்படுகிறது. இருந்தும் பாதாள சாக்கடை திட்டம் முழுமையடையாததால் பொதுமக்கள் பணம் கொடுத்தும் துன்பப்படும் நிலை ஏற்படுகிறது என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
இந்த மாதிரி இந்த பாதாள சாக்கடை வந்து போட்டதில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஜங்ஷன் வந்து அடைச்சிக்குது. அதுலேருந்து ஜங்ஷன் இன்னொரு ஜங்ஷனுக்கு பைப்பை போட்டு இதை உடச்சிட்டு பைப்பை போட்டு அந்த இதுக்கு கொண்டு போகிறாங்க. அப்படி கொண்டு போகிறப்ப பார்த்தீங்கன்னா அங்கங்கே பள்ளம், இந்த மாதிரி புதுசாக ரோடு போடுறாங்க, அதில் பள்ளம், இப்படி பள்ளம் பள்ளமாக இருக்கிறதுனால மக்களுக்கு ரொம்ப இடையூறாக இருக்குது. இப்போ ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க அந்த மாதிரி பள்ளம் எங்கே இருக்குது என்ன இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. மழை காலம் மழை காலங்கிறதுனால நம்ம பாதாள சாக்கடையில் இவ்வளோ ஒரு ஃபால்ட் இருக்குது. ரோடு போடுறாங்க, உடைக்கிறாங்க, மறுபடியும் பார்த்தீங்கன்னா அதே இடத்துல அந்த பள்ளம் இருக்குது. எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா பாதாள சாக்கடை அடைச்சிது. இந்த பாதாள சாக்கடையை அடைச்சி இந்த இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு கொண்டு போகிறதுனால மக்களுக்கு பெரிய பாதிப்புகள் ஏற்படுது. அப்படி ஏற்படுற காரணத்தினால மக்கள், திருவாரூர் மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த கஷ்டப்படாம ரோடு போட்டாக்க ரோடுனா ரோடு எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரோடு போடணும். அப்படி இல்லை, குறுக்க குறுக்க நோண்டிடுறாங்க. அப்படி நோண்டி நோண்டிட்டு போடுறப்ப வந்து மக்களுக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்படுது. ஸ்கூல் பிள்ளைங்க போகுது, அந்த ரோட்ல தான் மெயின், அதாவது வீதியிலேயே நோண்டுறாங்க. அப்ப இந்த ஸ்கூல் பிள்ளைங்க எப்படி போகும் வரும்? அந்த ஸ்கூல் பிள்ளைங்க போறப்ப நம்மளுக்கு வந்து பெரிய பாதிப்பு ஏற்படுது. அப்ப இந்த திருவாரூர்ல மக்களுக்கு ரொம்ப பாதிப்பு பாதிக்குது. அப்ப நீங்க வந்துட்டு அந்த பாதாள சாக்கடை மற்ற ரோடு எல்லாமே ஒரு தெளிவுபடுத்தி இந்த ரோடை போட்டா இதுக்கு முன்னாடி என்ன வேலை பார்க்கணும், அதுக்கு அப்புறமா அந்த ரோடை போடணும், அப்புறம் இதுமாரி செஞ்சீங்கன்னா தான் உங்களுக்கு பிள்ளைங்க பாதிப்பு ஏற்படாது. பொதுமக்களுக்கு ரொம்ப இடையூறாக இருக்குது. இந்த தெற்கு வீதியில பாரு, இந்த வடக்கு வீதியில பாருங்க, இன்னைக்கு அந்த மாதிரி வேலை பார்க்குறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெண்டை நகரை பாருங்க, அந்த முனையில போர் வச்சு பம்பு வச்சு இந்த பம்புலேருந்து அந்த ஜங்ஷனுக்கு இது பண்றாங்க. இப்படி பாதாள சாக்கடைனால நிறைய பாதிப்புகள் இருக்குது. அதை எங்களுக்கு இந்த திருவாரூர் மக்களுக்கு அதை நல்லா தெளிவாக செஞ்சு கொடுக்கணுங்கிறது இந்த திருவாரூர் மக்களோட விருப்பம். மற்றபடி இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பாதிப்பு இல்லாமல் அந்த ரோடு ஒரு இடத்துல நோண்டுறோம்னா அந்த ரோடு போட்ட ரோடை நோண்டாம பழைய ரோடை நோண்டினா கூட பிரச்சனை இல்லை. போட்ட ரோடை நோண்டி போறீங்க, அப்புறம் அது பள்ளம் கிட்டத்தட்ட நாலு வருஷம் அஞ்சு வருஷமா பள்ளமாக தான் கிடக்கு, அது ரோடு போட மாட்டேங்குது. இது மாதிரியெல்லாம் நிறைய பாதிப்புகள் இந்த திருவாரூர்ல இருக்குது. அங்கங்க தண்ணி நிற்கிது. அந்த இதுகிட்ட பார்த்தீங்கன்னா அந்த பள்ளிவாசல்கிட்ட ஏகப்பட்ட தண்ணி நிற்கிது. எல்லாமே கொஞ்சம் சரி பண்ணணுங்கிறது இந்த திருவாரூர் மக்களோட விருப்பம். அந்த திரு மக்களோட விருப்பம். நாங்களும் இதில் இருக்கிறதுனால எங்களுக்கு அதை சொல்ற மாதிரி எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.